பலாலி பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம்.
இராணுவ உயர் பாதுகாப்பு வலய பகுதியிலுள்ள ஆலயமானபடியால் ரெண்டும் போய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை.
இதில் பாருங்க, ஒரு சீமேந்தில் செஞ்ச ஒரு அலங்கார பகுதி எப்படி இந்த மரத்தின் வேருக்குள்ளே போயிருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் அவ்வளோ காலத்துக்கு இது ஆக்கள் அப்படியே விட்டுருக்கணும்.
அது எங்கட இது மூதாதையாற்ற இதன்படி 1845ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதாகத்தான் அது அந்த விக்கிரமத்தை பிறகு அந்த கண்ணார் வயல் என்னும் காணியில் உள்ள கிணத்தில் அதை இறக்கி விட்டார்கள்.
இப்போவும் அந்த சிலை வந்து இந்த கிணத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லினோம். இராணுவங்கள் தங்களுடைய கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தியிருக்கிற பொருட்கள் எல்லாமே இருக்குது.
அதை விட்டு தருவதாக இராணுவத்தால் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதன்படி அந்த வாக்குறுதியின்படி அதை விட்டு தராமல் எப்படி இராணுவ பிரதேசத்துக்குள்ள பெரிய ஒரு நிதியை முதலீடிட்டு நாங்கள் புனர் நிர்மாணம் செய்கிறது.
எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையில தான் இந்த இடம் வந்து காணப்படுது. இப்போ இந்த மக்கள் வாழ்ந்த பகுதிகளை வந்து இந்த காடாக மாற்ற வேணுமன்றதுக்காகவே காட்டப்படும் ஒரு காட்டு பகுதிக்குள்ளால நாங்கள் போயிட்டு பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ 30 வருடத்துக்கு பின்னர் ஒரு ஆலயத்தை வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு வந்து கிடைச்சிருக்குது. பல விடயங்கள் இந்த இடங்கள்ல வந்து பொதிஞ்சிருக்குது. வணக்கம் உறவுகளை, இப்போ நாங்கள் பார்த்துட்டு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து அதுவும் குறிப்பாக வந்து பலாலி பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். பலாலி அப்படின்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு தெரியும், பல காலங்களாக வந்து இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த ஒரு பகுதி இன்றைக்கு வந்து ஒரு 35 வருடங்களுக்கு பின்னர் இந்த இடங்களை வந்து இந்த இராணுவ கட்டுப்பாட்டிலேருந்து தளர்த்தி இருக்கிறோம். ஆனால் இப்போ நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் தான். அந்த வலயத்துக்குள்ளே நிற்கிறோம். அந்த வலயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 30 வருடத்துக்கு பின்னர் ஒரு ஆலயத்தை வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஒரு கண்ணகி அம்மன் ஆலயம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயத்தை நாங்கள் இன்றைக்கு வந்து போய் பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் வந்து இந்த பலாலி என்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்களுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு பிரதேசமாக வந்து இருந்தது. ஆனால் இன்றைய சமூகத்துக்கு இப்போ பார்க்க பலாலி என்று சொல்லி சொன்னாலும் ஞாபகம் பாரது வந்து இராணுவமும் இராணுவ தளங்களும் அதோட வந்து விமான நிலையம் அப்படின்னு சொல்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதையும் தாண்டி பல விடயங்கள் இந்த இடங்களில் வந்து பொதிஞ்சிருக்குது. அதை நாங்கள் வெளியில் கொண்டு வரணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக இன்றைக்கு நாங்கள் அந்த கோயில் வந்து எப்படி இருக்குது என்ற விஷயங்களை உங்களுக்கு காட்ட போகிறோம். ஒரு காட்டு பகுதிக்குள்ளால நாங்கள் போயிட்டு பார்க்கணும். இது வந்து இன்றைக்கு மக்கள் பாவனைக்கு வந்து விடப்பட்டிருந்தாலும் கூட முற்றுமுழுதாக வந்து விடப்படையில ஒரு சில கிழமைகளில் மட்டும்தான் இன்றைக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வேறு எல்லா இடங்களுக்கு போகிற மாதிரியும் அந்த கோயிலுக்கு இலகுவாக வந்து போக முடியாது. நீங்கள் வந்து இராணுவத்தினர் இடத்தை வந்து பெர்மிஷன் எடுக்கணும். பெர்மிஷன் எடுத்து தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் உங்களை கொண்டு அந்த ஆலயத்தை காட்ட போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ நிற்கிற இடத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்னு பாருங்க. பனை கூட்டங்களாக இருக்குது, பனைகள் எல்லாமே இருக்குது. அதோட எந்த இடத்துலையும் வந்து இந்த வீடுகள் எதுவுமே இல்லை. ஏன்டா இது வந்து முதல் முந்தைய காலங்களில் வந்து இந்த இடங்களில் வீடுகள் இருந்திருக்கும். எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையில தான் இந்த இடம் வந்து காணப்படுது. இப்படி நாங்கள் வந்து இப்போ அந்த கோயிலை வந்து பார்க்குறதுக்கு வந்து போக போகிறோம். இந்த ஆலயம் வந்து குறிப்பாக வந்து 100 வருடங்களுக்கும் மேற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லினோம். ஆனால் அதுக்கு கூடவும் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இராணுவ கட்டுப்பாடுகள் வந்து தளர்த்தி விட்டதுக்கு பிறகு இந்த ஆலயத்தினுடைய கட்டுமானங்கள் வந்து சிறிதளவில் வந்து மேம்படுத்தி இருக்கணும். அது வந்து எப்படி இருக்குது, நானும் இன்றைக்கு தான் இந்த இடத்துக்கு வந்து புதுசாக வந்து போகிறோன்னு அந்த ஆலயத்தை வந்து பார்க்குறதுக்கு வாங்க போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வேலி போட்டிருக்கு தானே, இந்த வேலிக்கு இங்காலி பகுதிகளெலாம் இப்போ வந்து விட்டுருக்கணும். ஆனால் இங்கால பகுதிக்குள்ளே வாரேன்னு சொல்லி சொன்னாலே பதிவுகள் செஞ்சு தான் உள்ளே வர வேண்டி இருக்குது. ஆனால் இந்த வேலிக்கு அங்கால வந்து இன்னும் விடப்படையில அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆனால் நாங்கள் அந்த கோயிலை பார்க்குறதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்ல நினைக்கிறேன். சும்மா சாதாரணமாக வேறு விஷயங்களுக்காக இந்த இடங்களுக்குள்ளே யாருமே வர முடியாது. இப்போ வந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். 30 வருடங்களுக்கு மேலே, குறிப்பாக 34 வருடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல நினைக்கிறேன். அதுக்கு உள்ள வந்து இந்த மக்களுடைய புழக்கங்கள் எதுவுமே இல்லாததால் கூடுதலாக இராணுவம் வந்து அவர்கள் வந்து சில இடங்களை தங்களுடைய தேவைக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்தி இருப்பினும் அதால் இந்த இடங்கள்லாம் வந்து ஒரு கைவிடப்பட்ட லெவலான் இருக்குது. இதில் பாருங்க, இந்த இராணுவங்கள் பயன்படுத்தி இருக்கிற இராணுவங்கள் தங்களுடைய கட்டுமானங்களை பயன்படுத்தி இருக்கிற பொருட்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்து கொஞ்சம் கிட்ட வந்து வந்திருக்கோம்னு நினைக்கிறோம். சுற்றி வேறு வந்து காட்டு பகுதியில் தான் இருக்குது. அதிகமாக வந்து இந்த இப்பிலிப்பி மரங்களை நான் பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இந்த பகுதியிலெல்லாம் அதிகமாக இப்பிலிப்பி மரம் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த பகுதிகளை வந்து இந்த மக்கள் வாழ்ந்த பகுதிகளை வந்து இந்த காடாக மாற்ற வேணுமென்றதுக்காகவே ஹெலிகாப்டர்ல எல்லாம் இருந்து இந்த இப்பிலிப்பி விதைகள் எல்லாம் வந்து தூவப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டேன். ஆனால் அது எந்த அளவு தூரம் உண்மை அப்படின்னு தெரியல. ஏன்னா எல்லா இடங்களையும் அதிகமான இடங்களில் இப்பிலிப்பி மரங்களை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மரங்கள் பாருங்க இதில் இருக்குது. இந்த ஃபுல்லாக வந்து எல்லா இடங்களையும் வந்து நாங்கள் இப்பிலிப்பு மரங்களை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இப்பிலிப்பு மரம் எல்லாம் வந்து வேணுமென்று இந்த இடங்களை வந்து காடாக மாற்ற வேணுமென்றதுக்காகவே தூவப்பட்டதுன்னு சொல்லித்தான் சொல்லப்படுது. நான் வேறு யார்கிட்ட இப்போ கேட்டிருந்தேன், அவரும் அப்படித்தான் நான் சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து நாங்கள் அந்த கோயிலை கிட்ட வந்துட்டோம். பாருங்க அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வந்து இந்த ஊர் மக்கள் சொல்லுங்க. காலப்போக்கில் வந்து இதுகளெல்லாம் விடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இதுதான் அந்த ஆலயம். அந்த ஆலயத்துக்கு வந்து வந்திருக்கிறோம்.
இங்கேருந்து பார்க்கல உண்மையிலே பாழடைஞ்சு தான் இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். உள்ளுக்கு போய் ஆரம்ப காலத்தில் இந்த ஆலயத்தை பற்றி இப்போ தெரிஞ்ச ஒரு சில பேர் சொன்னது வந்து, தாங்கள் கண்ட காலத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு குடிசை மாதிரி, அதாவது சிறிய ஒரு கொட்டிலாக தான் இந்த ஆலயம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தவ. அந்த கொட்டிலாக இருந்த ஆலயம் வந்து பிற்பட்ட காலங்களில் வந்து சுண்ணாம்புக்கல் Yarlpanam த்தில் வந்து அதிகமாக கிடைக்கிறது தெரியும். அந்த கல்லால் வந்து இந்த ஆலயத்தை வந்து திருப்பி வந்து கொஞ்சம் கட்டுமானம் புனரமைச்ச அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்போ பாருங்க அந்த ஆலயத்தின் கட்டுரை அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இராணுவ கட்டுப்பாட்டுகளில் இருந்த காலப்பகுதிகளில் இந்த ஆலயங்கள் எதுவுமே வந்து யாராலையுமே வந்து பராமரிக்கப்படாத நிலவரத்தில் இப்போ பாருங்க எப்படி அந்த ஆலயங்கள் இருக்குது. ஏன்னா அந்த ஓடுகள் அதுக்கான மரங்கள் எல்லாம் வந்து ஒரு அழிவடைஞ்ச நிலையிலான் இருக்குது. இப்போ ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள தான் இந்த ஆலயத்தை வந்து மக்கள் பாவனைக்காக விட்டவை. இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மக்கள் எல்லாம் வந்து தங்களுடைய பூசை வழிபாட்டுக்காக பொங்கி எல்லாம் இருக்கணும் இந்த இடத்துல. இப்போ வந்து நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம் அந்த ஆலயம் எப்படி இருக்கான்னு சொல்லி. நினைக்கிறேன் இந்த எழுத்துக்கள் எல்லாம் வந்து இப்போ எழுதியிருக்கணுமா இல்லது முந்தைய எழுதப்பட்டிருக்கான்னு சொல்லி தெரியல. இல்லை டேட்டை பாவம் எப்போ இருக்குன்னு வந்து இப்போ 2024ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் இது போட்டுக்கிறேன். இது வந்து பாவனைக்கு விட்டதுக்கு பிறகு சில நிர்வாகங்கள் வந்து எப்படி தெரிவுகள் செஞ்சிருப்பினோம். அந்த அவையில் வந்து இதில் ஒட்டியிருக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ ஒட்டப்பட்டது. பாருங்க இந்த தூணெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி, இதெல்லாம் பழைய காலத்து தூணாக இருக்கும். இதில் பாருங்க சூளமன் இருக்குது.
1845ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதாக எங்கள் மூதாதையரின் கதையின் செயல்பாடுகளிலிருந்து எங்களுக்கு இது தெரிவிக்கக்கூடிய இருக்கின்றது. ஆரம்ப காலத்தில் இது ஒரு கொட்டில் கோயில். கண்ணார் வயல் என்னும் காணி 4 பரப்பு காணியில் இதில் கொட்டிலில் முதல் கண்ணகி அம்மன் என்ற கோவில் ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டது.
உண்மையில் இந்த இடங்களில் நிற்கிறது வந்து உண்மையில பயமாக இருக்குது. ஏன்டா யாருமே இல்லை இந்த இடங்கள். இதெல்லாம் வந்து அங்கால போகவே இயலாது. எல்லாம் வந்து ஆமீன கட்டுப்பாட்டுகளில் இருக்கிற பிரதேசம்.
அது பின்பொரு சிறிது காலத்தில் அந்த ஆலயத்துக்குள்ள கொட்டில் எரிக்க இருந்த பிறகு அந்த கொட்டில் கோவிலில் இருந்த விக்கிரமம் அந்த விக்கிரமத்தை பிறகு அந்த கண்ணார் வயல் என்னும் காணியில் உள்ள கிணத்தில் அதை இறக்கி விட்டார்கள். இறக்கிவிட்ட பின்பு ஆடு கோயிலை கட்டி அதை ராஜராஜேஸ்வரி அம்மன் என்ற பேரில் மூலஸ்தானத்தில் வைத்து திருவிழாக்கள் எல்லாம் செய்கிற நிலப்பாட்டில் திருவிழாக்கள் விசேட தினங்கள் எல்லாம் திறம்பட செயல்படுத்தது.
இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக போட்டிருக்கணும் பாருங்க. இந்த கோயில் வந்து விட்டதுக்கு பிறகு போட்டிருக்கணும். ஆனால் இந்த கட்டடம் வந்து பழைய காலத்துலேருந்து இருக்கு நினைக்கிறேன். இந்த கதவுகளை பார்க்கவே தெரியுது. இந்த பகுதி வந்து முற்றுமுழுதாக வந்து கருங்கல் எல்லாம் அமைச்சிருக்கணும் பாருங்க.
ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் மூலஸ்தானத்தை ஆரம்பத்தில் பலாலியைச் சேர்ந்த உலஞா வளவைச் சேர்ந்த வேலுப்பிள்ளை, கந்தப்பிள்ளை, சீனன்ன பிள்ளை சகோதரர்களால் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு பலாலியில் உள்ள அனைத்து மக்களின் உதவியிடம் இந்த ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயம் வந்து திருவிழாக்கள் 10 திருவிழாக்கள் நடைபெற்றது, திறம்பட நடைபெற்ற வேண்டும். அது அடுத்த ஆலயத்தின் தீர்த்தம் பலாலி பருத்திர பொன்னால வீதிக்கு வடக்கு புறமாக இல்லை கடலில் பழமேல தீர்த்தமாடின மானங்காணி என்னும் காணியில் தீர்த்தமாடி வந்ததண்டும் முன்னோரின் அறிக்கப்படி எங்களுக்கு தெரிய வருகிறது. இந்த வரையில அது நடைமுறையிலும் இருக்கிறது, அந்த காணியும் இருக்கிறது. காணி வந்து இப்போ கிட்டடி காலத்தில் அந்த காணிக்கு முள்கம்பி அமைச்சு அதை ஆலய நிர்வாகத்தின் பாதுகாப்பிலே அந்த காணி இருக்கிறது. ஆனால் அது இந்த செயல்பாடு முழுக்களுக்கும் திறம்பட இந்த ஆலயம் சகல விசேட தினங்களும் நடைபெற்று வந்தது. இந்த ஆலயம் வந்து பலாலியில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உரியவையான இதாகத்தான் செயல்பட்டு வருகிறது. ஆனால் அப்படி நடந்து வந்த காலத்தில் 90ஆம் ஆண்டு நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இக்கிராம மக்கள் அனைவருமே கிராமத்தை விட்டு வெளியேறிய நிலையில் ஆலயம் வெறிச்சோடிய நிலையில்தான் இருந்தது. ஆனால் நாங்கள் அது இதுவரையில் இந்த ஆலய பக்கம் வராமில்லை, ஆலய பக்கத்தின் செயல்பாடும் தெரியாது. ஆனால் 2002ஆம் ஆண்டு முன்னாள் இந்து கலாச்சார அமைச்சர் தியாகராஜா மகேஸ்வரன் உதவியுடன் அவற்றை செயல்பாட்டுடன் இந்த ஆலயத்தை சென்று பார்ப்பதற்குரிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரப்பட்டது. அதன்படி இந்த ஆலயத்தை சென்று பார்வையிட்டு அவர் இந்த செயல்பாட்டை முன்னெடுத்து அவர் இராணுவ உயர் பாதுகாப்பு வலய பகுதியுள்ள ஆலயமானபடியால் அவற்றை செயல்பாட்டின் மூலம் இராணுவத்திற்கு அனுமதி எடுக்கப்பட்டு 2002ஆம் ஆண்டிலிருந்து 2006ஆம் ஆண்டு மே மாதம் மட்டும் இந்த ஆலயத்துக்கு சென்று நாங்கள் தினமும் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தாங்க.
இதில் பாருங்க, ஒரு சீமேந்தில் செஞ்ச ஒரு அலங்கார பகுதி எப்படி இந்த மரத்தின் வேருக்குள்ளே போயிருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் அவ்வளோ காலத்துக்கு இது ஆக்களை அப்படியே விட்டுருக்கணும். யாருமே எடுக்காததால் அப்படியே மரத்தின் வேருக்குள்ளேயே அந்த பகுதி வந்து போயிருக்கு பாருங்க. இந்த பகுதியெல்லாம் எப்படி வந்து பாலடைஞ்சு இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. இந்த எல்லாம் ஆழம் வேர்கள் எல்லாமே கட்டுறதுக்குள்ளே ஊடுருவி இருக்குது.
திரும்பவும் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த ஆலயத்திற்கு செல்வது தடைப்பட்டுவிட்டது. ஆனால் திரும்ப நாங்கள் இது ஆலய நிர்வாகம் தொடர்ந்து செயல்பாட்டில் இருந்து வந்ததன் காரணமாக 2015ஆம் ஆண்டு மைத்ரிபாலா சிறிசேனா ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்பு அவரது அரசாங்கத்தில் மகளிர் விவகார பிரதியமைச்சராக இருந்த தியாகராஜா மகேஸ்வரனின் மனைவி விஜயகலாவின் செயல்பாட்டு முன்னெடுப்பின் மூலம் அவற்றை அனுமதியுடன் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி இந்த ஆலயத்தை சென்று பார்வையிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தரப்பட்டது.
இதெல்லாம் பாருங்க, அந்த கல்லை வந்து பொழிஞ்சு கட்டியிருக்கணும். நாங்கள் இந்த பழைய காலத்தில் கிணறுகள் எல்லாம் கட்டிக்கல இந்த இப்படி இந்த கல்லுகளை வந்து இதை வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் காட்டுக்கல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காட்டுக்கல்லால் பொழிஞ்சு தான் இந்த மணிப்பகுதியை வந்து மணிக்கோபுரத்தை வந்து கட்டியிருக்கணும். இந்த ஆலயம் வந்து முதல் வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு குடில் மாதிரி கொட்டில் மாதிரி தான் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அப்படி இருக்கே இல்லையா, அந்த ஆலயம் வந்து எரிஞ்சதாம். அப்படி எரிஞ்ச பிறகு அதுக்கு இருந்த அந்த கண்ணகி அம்மனுடைய சிலையை இந்த கிணத்துக்குள்ளே தானே தூக்கி போட்டவையா. இப்போவும் அந்த சிலை வந்து இந்த கிணத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லினோம். இதுவும் வந்து அந்த காலத்திலிருந்து ஒரு பழைய கிணறு. இந்த கிணத்தின் கட்டி இருக்கிற முறைகள் எல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இந்த பகுதியில் பாருங்க, இந்த தச்சு வேலையெல்லாம் வந்து முதல் பழைய காலத்தில் எப்படி செஞ்சிருக்கணும். ஆனால் இந்த கோயிலின் பகுதியில் பார்க்கலே விளங்குது. ஒரு சில பகுதிகள் வந்து ஒவ்வொரு கால பகுதிகளில் கட்டப்பட்டிருக்கின்றது. அதன் கட்டமைப்பை பார்க்கவே தெரியுது, விளங்குது. ஒரு ஒரு கால பகுதிகளில் அதில் வந்து புனரமைப்பு செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது உள்ள பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த கைவிடப்பட்டதுக்கு பிறகு எப்படி வந்து இது உங்களால் இயன்ற அளவு கொஞ்சம் அதை மாற்றி அமைச்சிருக்கணும். அப்படி இருந்துமே இந்த ஆலயம் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அப்போ கைவிட்ட நேரங்களில் வந்து பார்க்கல இந்த ஆலயங்கள்லாம் எப்படி இருந்திருக்கு.
ஆலயத்தை போய் தரிசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை விஜயகலா மகேஸ்வரன் மகளிர் விவகார பிரதி அமைச்சரால் ஏற்பாடு செய்து தரப்பட்டது. அதன்படி அன்றிலிருந்து இன்று வரையில இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டு வருகின்றோம். ஆனால் நாங்கள் இராணுவ பிரதேசத்துக்குள்ள இராணுவத்தின் அனுமதியுடன் இராணுவத்தின் பதிவு செய்து அவையின் அனுமதியுடன் தான் இந்த ஆலயத்துக்கு இன்று வரை சென்று வருகின்றோம். ஆனால் இப்போ சென்ற வருடம் 24ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த ஆலயத்தை சுற்றி துப்புரவு பணி செய்து முள்கம்பி வேலி அமைக்கப்பட்டு நிரந்தரமாக மக்கள் சென்று வந்து மக்கள் சுயமாகவே போய் வருவதற்கு ஒரு ஏற்பாடு ஒன்று செய்யப்பட்டது. அந்த ஏற்பாட்டின்படி அதை விட்டு தருவதாக இராணுவத்தால் எங்களுக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அதன்படி அந்த வாக்குறுதியின்படி அதை விட்டு தராமில்லை, எங்களுக்கு அதை நடைமுறையில் செயல்படுவதற்கு அனுமதிக்காமில்லை. இன்று வேளையில் திரும்பவும் நாங்கள் அவைன்ற அனுமதியை பெற்று பதிவு செய்து பலாலி டீச்சந்தியால் இந்த ஆலயத்துக்கு இன்று வரையில சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டு வருகின்றோம்.
இது வந்து இப்போ வழிபாடு செய்கிறீங்கள், ஒவ்வொரு நாளும் போக இல்லாதல்லோ, வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் போகலாம் வண்டினா?
வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் அனுமதி வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளியும் போகலாம். மாதத்தில் 4 வெள்ளியும் போடலாம். விசேட தினங்கள் என்றால் அதுக்கேற்ற அனுமதியை பெற்று போகலாம்.
ம். ஏன் அந்த கோயில் வந்து இன்னும் மக்கள் போய் வரணும் தானே, ஏன் அதை புனர் நிர்மாணம் செய்யாமல் இருக்கு?
புனர் நிர்மாணம் செய்யாத காரணம் இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலய பிரதேசத்தில் இந்த ஆலயம் இருக்கிறது. அப்போ தொடர்ந்து ரெண்டும் போய் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனதால் அதில் புனர் நிர்மாணம் செய்கிறதுல சில பின்னடைவுகள் ஏற்படுகிறது. அப்படி நிர்வாணம் செய்கிற வேலை திட்டத்துக்கு இராணுவம் தடையாக இல்லை. இராணுவம் புனர்நிர்மாணம் செய்ய சொல்லித்தான் சொல்லுவது. ஆனால் மக்களாகிய நாங்கள் புனர்நிர்மாணம் எப்படி இராணுவ பிரதேசத்துக்குள்ள பெரிய ஒரு நிதியை முதலீடிட்டு நாங்கள் புனர்நிர்மாணம் செய்கிறது, அதை விட தொடர்ந்து இராணுவம் தந்த பிரதேசத்துக்குள்ள இது வச்சிருந்தால் அதை புனர்நிர்மாணம் செய்தும் இந்த ஆலயத்துக்கு இராணுவ பிரதேசத்துக்கு நடுக போய் மக்கள் அவைன்ற பதிவுக்களை அவைன்ற வாசனை.
ம். அதான் ஃபுல்லாகவே இராணுவம் விட்டா நீங்கள் அந்த கோயிலை கட்டி வடிவா.
இப்போ ஆலயம் மக்களிடம் நிரந்தரமாக அந்த பிரதேசத்தை கையளிக்கும் பட்சத்தில் அந்த ஆலயத்தை புனரமைப்பு ஒரு சிறந்த முறையில் செயல்படுவதற்கு மக்களாகிய நாங்கள் இன்றும் தயாராக இருக்கிறோம்.
இது அந்த கோயில் வந்து இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மட்டுக்கு எத்தனை காலத்துக்கு முற்பட்டது, எத்தனை வருஷம் இருக்கும் அந்த கோயில் கட்டு ஆரம்பத்துலேருந்து
இது எங்கட இது மூதாதையாற்ற இதுவின்படி 1845ஆம் ஆண்டு இந்த ஆலயம் ஆரம்பிக்கப்பட்டதாகத்தான் அது இந்த தகவல்.
தகவல்?
ஓ.
சரி.
இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டுலாம் அந்த ஆலயங்களை வந்து பார்த்துருந்தாங்க. உண்மையிலே வந்து இந்த விஷயங்களை பார்க்குறதுக்கு எங்களுக்கு வந்து இன்றைக்கு நான் புதுசாக இருக்குது. இப்படி வந்து பார்க்கல தான் இந்த இடங்கள் நாங்கள் ஒரு காட்டு பகுதியால் வரைக்கும் ஒரு காடான்ற ஒரு எண்ணம் தான் எங்கள் மனசுகளை வந்து இப்போ ஒரு ஆலயம் வந்து இருந்திருக்கு என்று சொல்ல இல்லை. இந்த இடத்துல மக்கள் வந்து எப்படி ஒரு செழிப்பாக வாழ்ந்துருக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள இருக்குது. இந்த ஆலயம் வந்து விட்டதுக்கு பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இயன்ற அளவு இந்த ஆலயத்தை வந்து சுத்தமாகவும் வச்சிருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் இந்த இடங்கள் பாருங்க இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கே உண்மையிலேயே கவலையாக இருக்குது. அந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் இப்போ இவ்வாறான காணொலிகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இன்னொரு காணொலியில் வந்து சந்திப்போம்.